நண்பர்களே, ஒரு நிமிஷம். நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறீங்க, மாதம் மாதம் எவ்வளோ கையில் நிற்கிறதுங்கிறத விட இப்போ ஒரு பெரிய ஆழமான பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. உங்கள் பணத்தை கெடுத்து உங்களை ஒரு பெரிய அழுத்தத்தில் தள்ள போகிற ஒரு மனநிலையோட நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். நீங்கள் ரொம்ப புத்திசாலியாக இருக்கலாம், நல்ல வேலையில் இருக்கலாம். ஆனால் உங்கள் எல்லா நிதி வெற்றி வாய்ப்பையும் ஒரு விஷயம் மறைச்சிட்டு இருக்கு. அது என்ன? ஏன் இவ்வளோ புத்திசாலிகள் பண விஷயத்தில் முட்டாள்தனமாக முடிவெடுக்கிறாங்க? இதைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு, வசதியாக வாழ நீங்கள் பணத்தை விட எதை கற்றுக்கணும், உண்மையான நிதி சுதந்திரத்துக்கான மனநிலை ரகசியம், the psychology of money in Tamil. நாம் விஜய்னு ஒருத்தரை எடுத்துப்போம். அவர் நம்ம எல்லாரையும் போலத்தான் நல்லா படிக்கிற பையன். சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறார். வருஷத்துக்கு ஒரு பெரிய அமௌண்ட் அவரோட கைக்கு வருது. அவரோட நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கு. ஆனால் அவர் வீட்டில் உட்காந்துருந்தா அவருக்கே ஒரு நெருடல். மாதம் பிறந்தா எப்படியாவது இந்த பணத்தை வச்சு ஒரு மாதம் ஓட்டணும்னு ஒரு பெரிய பயம், ஒரு டென்ஷன். எதுக்குன்னு அவருக்கே தெரியல. வெளியில பார்த்தா விஜய் ரொம்ப வசதியாக வாழ்ற மாதிரி தெரியும். புதுசாக ஒரு பெரிய கார் வாங்கிட்டாரு, பெரிய பில்டிங்ல ஒரு ரெண்டல் அப்பார்ட்மெண்ட். ஆனால் ஒரு சின்ன மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தால் போதும், இல்லைனா கார் ரிப்பேர்னு ஒரு பெரிய செலவு வந்தால் போதும், அவரோட பேங்க் பேலன்ஸ் மொத்தமாக காலியாகுது. திடீர்னு ஒரு பெரிய முதலீடு செய்யணும்னு ஆசை வருது. அந்த சமயத்தில் கையில் காசே இருக்காது. ஏன்னா அவர் சம்பாதிச்ச பணம் எல்லாமே தான் பெரிய ஆள்னு நிரூபிக்கிறதுக்காகவே செலவழிச்சிட்டாரு. அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு, நான் போன வருஷம் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், என் ஃப்ரெண்டு கோடி கோடியாக சம்பாதிச்சிட்டான், நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்னு அவர் தன்னோட தோல்விகளுக்கு மட்டுமே காரணம் தேடிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர் பார்க்காதது என்னன்னா, அவர் தன்னோட நண்பரின் வாழ்க்கை பணம் விளையாட்டுக்குள்ள தன்னை நுழைச்சிட்டாரு. அவர் ஒரு முதலீட்டாளர், இவரு ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரேடர். வேற வேற ரூல்ஸ். அந்த ஒப்பீட்டால வந்த ஒரு பேராசை தான் விஜயோட முதல் பிரச்சனை. இதை நாம மூணு பாகங்களா பிரிச்சிருக்கோம். முதல் பாடம் பணம் வர்சஸ் மனநிலை, மணி வர்சஸ் மைண்ட் செட். இரண்டாம் பாடம் பணக்காரராவது வர்சஸ் பணக்காரராகவே இருப்பது, getting rich versus staying rich. மூன்றாவது பாடம் நேரத்தின் சக்தி மற்றும் பேராசை, the power of time and greed. நாம இப்போ முதல் பாடத்துக்கு வருவோம். பாடம் நம்பர் ஒன்னு, பணம் வர்சஸ் மனநிலை, மணி வர்சஸ் மைண்ட் செட். விஜய் மாதிரி நிறைய பேர் நினைக்கிற விஷயம் என்னன்னா, பணத்தை ஹேண்டில் பண்ண ஒரு ஃபார்முலா போதும், ஒரு எக்ஸல் ஷீட் போட்டு ஒரு அப்ளிகேஷன்ல இன்வெஸ்ட் பண்ணா போதும்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம மனுஷங்க, நம்மளோட மனநிலை தான் நம்மளோட மிகப்பெரிய எதிரி. Trap number four, you think you are a spreadsheet. நீங்க என்ன தான் பர்ஃபெக்டா பிளான் போட்டாலும் சந்தை ஒரு நாள் விழும்போது, மார்க்கெட் ஒரு நாள் லாஸ் ஆகும்போது நீங்க பயப்படுவீங்க. அந்த பயத்துக்கு இடம் கொடுத்துட்டா நீங்க கோல்டா போட்ட பிளான் எல்லாம் உடஞ்சு போகும். அதனால ரொம்ப பர்ஃபெக்டா இல்லாம மோஸ்ட்லி ரீசனபிளா இருங்க. நிலையான ஒரு அணுகுமுறை ஒரு பெரிய பிளானை விடவும் முக்கியம். Trap number one, you think you are logical.
நீங்க பிறந்து வளர்ந்த சூழல், உங்க நண்பர்கள், உங்க வேலை, இதுதான் உங்க நிதி வெற்றி முடிவுகளை எடுக்குது. ஒருத்தர் பெரிய பணக்கார வீட்டுல பிறந்திருக்கலாம், அவரு அதிக ரிஸ்க் எடுப்பாரு. நீங்க கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்திருந்தா உங்க ரிஸ்க் எடுக்கிற குணம் ரொம்ப கம்மியா இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பங்குச்சந்தை, ஸ்டாக் மார்க்கெட் விஷயத்த பார்க்க மாட்டாங்க. நீங்க லாஜிக்கா இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க, ஆனா அது உங்க அனுபவம் தான். மத்தவங்க அனுபவங்களை கௌரவப்படுத்துங்க. எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கணும்னு நினைக்காதீங்க. ரெண்டாவது பாடம், பணக்காரராவது வர்சஸ் பணக்காரராகவே இருப்பது. Getting rich versus staying rich. Vijay பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னா, பணக்காரர் ஆகிறதுக்கு என்ன வேணும்னு மட்டுமே பார்த்தாரு. அதுக்கு பெரிய ரிஸ்க் எடுக்கணும்னு பெரிய ப்ராஜெக்ட்ல பணத்தை போடணும்னு நினைச்சார். ஆனா பணக்காரராகவே இருக்கிறதுக்கு என்ன வேணும்னு அவர் யோசிக்கல. Trap number eleven, getting rich is not staying rich. ஒருத்தர் ஒரு லோக்கல் பிசினஸ்ல ஒரே நாள்ல ஒரு கோடி சம்பாதிக்கலாம், அதுக்கு தைரியம் வேணும். அந்த கோடியை அஞ்சு வருஷம் கழிச்சு அதே மாதிரி வச்சிருக்கணும்னா அதுக்கு பணம் சேமிக்கிற பழக்கம், பயம் இல்லாம இருக்கணும். அதாவது சர்வைவிங் தான் ரொம்ப முக்கியம். கேமை விட்டு வெளியே போயிடக்கூடாது. நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கன்றதை விட எவ்வளவு சேமிப்புல வைக்கிறீங்கிறது தான் உங்க உண்மையான நிதி வெற்றி. விஜய் மாசம் மாசம் கார் லோனு, பெரிய வீட்டு வாடகைன்னு நிறைய செலவு பண்ணிட்டு சேமிக்கிறதுக்கு எனக்கு ஒரு கோல் வேணும்னு நினைச்சாரு. இல்ல, சேமிப்புக்கு எந்த கோலும் தேவையில்லை. ஒரு எதிர்பாராத செலவு வந்தா அதை சமாளிக்க ஒரு நல்ல வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்த வேண்டான்னு சொல்ற சுதந்திரம் நமக்கு வேணும். அந்த சுதந்திரம் தான் சேமிப்போட உண்மையான கோல். அதனால உங்க ஈகோவுக்கும் வருமானத்துக்கும் இடையில இருக்கிற கேப் தான் உங்க சேமிப்புன்னு புரிஞ்சுக்கோங்க. மூன்றாம் பாடம், நேரத்தின் சக்தி மற்றும் பேராசை. The power of time and greed. நம்ம எல்லாரும் வாரன் பஃபெட் பத்தி பேசுறோம். அவர் ஏன் இவ்வளவு பெரிய பணக்காரன்னு பார்த்தா அவர் அதிக வருமானம் சம்பாதிச்சது இல்லை. அவர் சின்ன வயசுலயே ஆரம்பிச்சு எண்பது வருஷமா அந்த கேமை விட்டு வெளியே போகாம இருந்ததுனால தான். அதுக்கு பேர் தான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், கூட்டு வட்டி. இது ஒரு மேஜிக். ஆனா இந்த மேஜிக்கு ஒரு நிபந்தனை உண்டு, அதுக்கு நேரம் கொடுக்கணும். பத்து வருஷத்துல மில்லியனர் ஆகிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் தேடாதீங்க. இருபது முப்பது வருஷம் நிதானமா போனா போதும். Trap number five, chase more than you need. இந்த இடத்துல தான் பேராசை வருது. விஜய் ஒரு பெரிய கார் வாங்குறார். அவர் ஃப்ரெண்ட் அதை விட பெரிய கார் வாங்குறார். நமக்கு இது போதும்னு ஒரு கோடு வரைய தெரியல. Comparison has no ceiling. அடுத்தவன் என்ன பண்றான்னு பார்க்கும்போது உங்க போதுங்கிற கோடு மேல போயிட்டே இருக்கும். நீங்க உங்ககிட்ட இருக்க கூட ரிஸ்க்ல போடுவீங்க. உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்துக்காக எனக்கு எது போதும்னு உங்க குடும்பத்துக்காக உங்க மனசாந்திக்காக ஒரு லிமிட் போடுங்க. உலகத்திலேயே பெரிய பணம்னா அது மன நிம்மதி தான். நாம இப்போ விஜய் கிட்ட மறுபடியும் வருவோம். இந்த பதினஞ்சு பாடங்களை கோடிட்டு அவர் ஒரு பெரிய மாற்றத்தை எடுத்தார். அவர் எடுத்த முதல் முடிவு என்ன தெரியுமா? அவரோட ஈகோவை கைவிட்டது தான். உடனே அவர் அந்த விலையுயர்ந்த கார் லோனை முடிச்சுட்டு ஒரு சின்ன காருக்கு மாறினார். பெரிய அபார்ட்மெண்ட்டை விட்டுட்டு ஒரு நிம்மதியான குறைவான வாடகை வீட்டுக்கு மாறினார். ஏன்னா அவர் யாருக்காகவும் தான் பணக்காரன்னு நிரூபிக்க வேண்டியதில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ரெண்டாவது, அவரோட மாச சம்பளத்துல ஒரு பெரிய பங்கை எந்த கோலும் இல்லாம ஒரு சேமிப்பு அக்கௌண்ட்ல போட்டார். அதை ஒரு எமர்ஜென்சி ஃபண்டா வச்சாரு. அவரோட மனநிலையோட மிகப்பெரிய மாற்றம் அதுதான். அந்த சேமிப்பு பணத்தை தொட்டு விளையாடக்கூடாதுன்னு ஒரு நியதி வச்சுக்கிட்டாரு. சந்தை மார்க்கெட் ஏறுனாலும் இறங்கினாலும் அவர் அதை தொட்டு தொட்டு இப்போ வித்துடலான்னு பயப்படுறதில்லை. ஏன்னா அவர் இன்வெஸ்ட்மெண்ட்டோட விலையை மன ரீதியாக ஏற்றுக்கிட்டாரு. மூணாவது trap number eighteen, know your game. அவர் தன்னோட நண்பர்களோட பங்குச்சந்தை முதலீடுகளை பார்த்து நானும் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சதை நிறுத்திட்டாரு. தன்னோட இலக்கு என்ன? இருபது வருஷம் கழிச்சு நிம்மதியாக சுதந்திரம் கிடைக்கணும்னு. அதுக்கு லாங் டேர்ம் இண்டெக்ஸ் ஃபண்டில் நிதானமாக முதலீடு பண்ணால் போதும்னு முடிவெடுத்தார். யாரையும் காப்பி பண்ணாமல் தன்னோட ரூலை தானே எழுதினார். இந்த முடிவால் அவருக்கு நிம்மதி கிடைச்சது. மாதம் மாதம் டென்ஷன் இல்லாமல் நம்ம வழி சரியாக இருக்குன்னு ஒரு மனநிலை அவருக்கு வந்துடுச்சு. நண்பர்களே, நிதி வெற்றிங்கிறது நீங்கள் சம்பாதிக்கிற பணம் இல்லை, நீங்கள் பணத்தை எப்படி பார்க்குறீங்க, அதை எப்படி டீல் பண்ணுறீங்கன்ற உங்கள் மனநிலையில தான் இருக்கு. நீங்கள் இந்த பதினஞ்சு ட்ராப்ஸில் எங்கேயாவது மாட்டிருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க. அதிக வசதியாக வாழணும்னு நினச்சி அதிக ரிஸ்க் எடுத்து உங்கள் மன நிம்மதியை இழக்காதீங்க. சேமிப்புக்கும் முதலீட்டுக்கும் தேவையான ஒரே சூப்பர் பவர் நேரம் மட்டும்தான். நிதானமாக இருங்க, நிலச்சி நில்லுங்க, கேமை விட்டு வெளியே போகாதீங்க, அது போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது விஜய் மாதிரி தப்பு பண்ணிட்டு இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க எதுல எந்த ட்ராப்ல மாட்டிக்கிட்டீங்க, இப்போ உங்க சேமிப்புக்கு ஒரு கோல் வச்சிருக்கீங்களா இல்லையாங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் எல்லா கமெண்ட்ஸையும் படிச்சு பார்க்குறேன். இன்னும் நிறைய நிதி மற்றும் மனநிலை வீடியோக்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி.